இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வணக்கம் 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 வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆய்வுக் கூட்டம் இனிதே துவங்குகிறது. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழுவின் செயலர், மதிப்பீட்டுக் குழுவின் செயலர், துணைச் செயலர், குழு அலுவலக பெருமக்கள், பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் மாவட்ட நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இனிய வணக்கத்துடன் வரவேற்கின்றேன்.
மரியாதைக்குரிய மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்ட வருவாய் அலுவலர்கள் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள தங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். மதிப்பீட்டு குழுவானது என்பதை குறித்து ஆய்வு செய்வதற்காக மதிப்பீட்டு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. மூன்று நிதிநிலை குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற பேரவையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூன்று பிரதான குழுக்களில் நம்முடைய மதிப்பீட்டு குழுவானது முதல் இடத்தை பெறுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு அந்த குறிப்பிட்ட கால வரையறைக்குள் செலவழிக்கப்படுகிறதா என்கின்ற என்று கண்காணிக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பை பெற்றிருக்கிறது இந்த மதிப்பீட்டு குழு. அந்த அடிப்படையிலே அதே போன்று நம்முடைய மதிப்பீட்டு குழுவின் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் மிக திறமை அனுபவம் வாய்ந்தவர்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில இந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களையும் நான் இங்கே அவர்களுக்கும் நான் இங்கே மீண்டும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த ஒவ்வொரு தலைப்பு துணை தலைப்பிலே ஒவ்வொரு திட்டத்திற்காக ஒதுக்கப்படுகின்ற நிதி முறையாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் அது குழு ஏற்றுக்கொண்டு அதோடு முடித்துக் கொள்ளும். ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அதற்கான ஒரு
மதிப்பீட்டு குழு கூட்டத்தின் ஆய்வு கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு என்பது ஒரு தமிழக அரசினுடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆளுகிற அரசு, அம்மாவுடைய அரசு கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அது எந்த அளவுக்கு ஒரு துறையிலே மதிப்பீடு செய்யப்படுகிறது, குறிப்பிட்ட காலத்திலே அந்த திட்டப்பணியை முடிக்க வேண்டும் என்று நிர்ணயம், கால அளவு நிர்ணயம் செய்யப்படுகிறது. ஆக கால அளவு நிர்ணயத்தில ஒரு மாறுதல் வந்தாலும் ஒதுக்கக்கூடிய நிதியில சில பற்றாக்குறை காரணமாக அந்த பணியிலே சுணக்கம் ஏற்பட்டாலும் பல்வேறு இடர்பாடுகள் சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு சிறப்பாக செய்து வருகிறது. அந்த அடிப்படையில கோவில் மாநகரமான இந்த மதுரை மாநகருக்கு நேற்றைக்கு சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழுவானது பல்வேறு பகுதிகளிலே பல்வேறு தொகுதிகளிலே நேரடியாக சென்று வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையை செய்தோம். அதற்கு பின்னால சட்டக்கல்லூரிக்கு இந்தியாவிலேயே தமிழகத்திலே முதன்முறையாக மிக நேர்த்தியான குளிரூட்டப்பட்ட லைப்ரரி இந்த சிறப்புமிக்க மதுரை மண்டலத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் பரிந்துரையின் பேரில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இந்த மதுரை மண்டலத்திற்கு அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இன்றைக்கு ஒப்புதல் தந்திருக்கிறார்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.